குரோதி வருடம் புரட்டாசி பதினான்கு திங்கட்கிழமை. தேய்பிறை திரையோதசி திதி இரவு எட்டு நாற்பத்தி ஐந்து மணி வரை. அதன் பின் சதுர்தசி திதி. மகம் நட்சத்திரம் காலை ஒன்பது ஒரு மணி வரை. அதன் பின் உத்திரம் நட்சத்திரம். மரண சித்த யோகம். நல்ல நேரம் காலை ஆறு முதல் ஏழு முப்பது மணி. ராகு காலம் காலை ஏழு முப்பது முதல் ஒன்பது மணி. யமகண்டம் காலை பத்து முப்பது முதல் பனிரெண்டு மணி. குளிகை மதியம் ஒன்று முப்பது முதல் மூன்று மணி. சூலம் கிழக்கு. பரிகாரம் தயிர். சந்திராஷ்டமம் மகரம். பொது மாத சிவராத்திரி பிரதோஷம். சூரிய உதயம் காலை ஆறு ஒரு மணி. அஸ்தமனம் மாலை ஐந்து ஐம்பத்தி ஆறு மணி. சந்திர உதயம் அதிகாலை நான்கு நாற்பத்தி இரண்டு மணி. அஸ்தமனம் மாலை நான்கு முப்பத்தி இரண்டு மணி. மேஷராசி அன்பர்களே, நேற்றைய பிரச்சினை முடிவிற்கு வரும். குடும்பத்தில் ஏற்பட்ட நெருக்கடி விலகும். உத்தியோகம் பார்க்கும் இடத்தில் உங்கள் செல்வாக்கு உயரும். உழைப்பாளர்களின் எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். பணவரவில் ஏற்பட்ட தடைகள் நீங்கும். எதிர்பார்த்த தகவல் வரும். ரிஷபராசி அன்பர்களே, சுறுசுறுப்பாக செயல்பட்டு நினைத்ததை சாதிப்பீர். இழுபறியாக இருந்த வழக்கு முடிவிற்கு வரும். வேலையின் காரணமாக சிலருக்கு வெளியூர் பயணம் ஏற்படும். நினைத்த வேலைகள் நடந்தேறும். உங்கள் செயல்களில் ஆதாயம் தோன்றும். குடும்பத்தில் ஏற்பட்ட நெருக்கடி நீங்கும். மிதுன ராசி அன்பர்களே, முயற்சி வெற்றியாகும் நாள். உங்கள் செயல்களுக்கு நண்பர்கள் ஆதரவாக இருப்பர். தடைகளை தாண்டி நினைத்த வேலைகளை முடிப்பீர். உங்கள் திறமை வெளிப்படும். அன்றாட பணியாளர்களுக்கு எதிர்பார்த்த வருவாய் வரும். குடும்பத்திலிருந்த நெருக்கடி நீங்கும். கடகராசி அன்பர்களே, கொடுத்த வாக்கை காப்பாற்றும் நாள். பணவரவில் இருந்த தடைகள் விலகும். எதிர்பார்த்த பணம் வரும். பணிபுரியும் இடத்தில் நிம்மதியான சூழல் இருக்கும். தெளிவுடன் செயல்படுவீர். உங்கள் பேச்சாற்றல் இன்று உங்களுக்கு கை கொடுக்கும். சமூகத்தில் செல்வாக்கு அதிகரிக்கும். சிம்ம ராசி அன்பர்களே, பணிபுரியும் இடத்தில் பாராட்டிற்கு ஆளாவீர். உங்கள் செல்வாக்கு அதிகரிக்கும். எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். அரசியல்வாதிகளின் ஆலோசனைக்கு மதிப்பேற்படும். பிறருடைய விமர்சனங்கள் எழக்கூடும். எந்த வகையிலும் குழப்பத்திற்கு இடம் கொடுக்காமல் செயல்பட்டால் எதிர்பார்த்த முன்னேற்றம் ஏற்படும்.
கன்னிராசி அன்பர்களே, வரவு செலவில் கவனம் செலுத்த வேண்டிய நாள். முயற்சியில் சிறு தடைகள் உண்டாகும். அலைச்சல் அதிகரிக்கும். செயல்களில் ஒரு முடிவிற்கு வர முடியாமல் தடுமாறுவீர். அனுசரித்துச் செல்வதாலும் திட்டமிட்டு செயல்படுவதாலும் உங்கள் தேவைகள் நிறைவேறும். துலாம் ராசி அன்பர்களே, அதிர்ஷ்டமான நாள். உங்கள் செயல்களில் நீங்கள் எதிர்பார்த்த ஆதாயம் ஏற்படும். வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். தின வேலைகளில் ஈடுபட்டிருப்போருக்கு வருமானம் அதிகரிக்கும். உங்கள் விருப்பம் இன்று எளிதாக பூர்த்தியாகும். நட்பின் ஆதரவால் மனம் தெளிவடையும். விருச்சிக ராசி அன்பர்களே, வியாபாரத்தில் முன்னேற்றம் காணும் நாள். தொழிலில் உண்டான சிக்கல் தீரும். வரவு திருப்தி தரும். பிறரை அனுசரித்து செல்வீர்கள். புதிய வாடிக்கையாளரால் வியாபாரம் லாபம் தரும். அரசு வழியில் ஏற்பட்ட பிரச்சினைகள் முடிவிற்கு வரும். சேமிப்பில் ஆர்வம் கொள்வீர். தனுசு ராசி அன்பர்களே, நேற்று வரை இருந்த குழப்பம் விலகும். கடந்த கால அனுபவத்தால் முயற்சியில் வெற்றி காண்பீர். பணிபுரியும் இடத்தில் உங்கள் மதிப்பு அதிகரிக்கும். திட்டமிட்டிருந்த வேலைகளை தடையின்றி முடிப்பீர். பிறருடைய விமர்சனங்களை பொருட்படுத்தாமல் உங்கள் செயலில் வெற்றி காண்பீர். மகர ராசி அன்பர்களே, விழிப்புடன் செயல்படவும். உங்கள் விருப்பத்திற்கு மாறாக உங்களுடன் இருப்பவர்கள் செயல்படுவர். மனம் குழப்பமடையும். தேவையற்ற பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியதாக இருக்கும். நிதானமாக செயல்படுவதால் சங்கடங்கள் குறையும். வாகன பயணத்தில் எச்சரிக்கை அவசியம். கும்பராசி அன்பர்களே, நினைத்ததை சாதிக்கும் நாள். வியாபாரம் முன்னேற்றமடையும். வரவு அதிகரிக்கும். உங்கள் விருப்பத்திற்கு மாறாக செயல்பட்டவர்கள் மனம் மாறுவர். மனதில் இருந்த குழப்பம் நீங்கும். கூட்டுத் தொழில் லாபமடையும். செயல்களில் ஏற்பட்ட தடைகள் விலகும். மீனராசி அன்பர்களே, உங்கள் செல்வாக்கு உயரும் நாள். அலுவலகத்தில் ஏற்பட்ட நெருக்கடி நீங்கும். உடல்நிலையில் இருந்த பாதிப்பு விலகும். பணிபுரியும் இடத்தில் ஏற்பட்ட நெருக்கடி நீங்கும். வியாபாரத்தில் இருந்த தடைகள் விலகும். பணத்திற்காக நீங்கள் மேற்கொள்ளும் முயற்சி வெற்றியாகும்.